ஒருத்தர் வனிதாவுடைய அப்பா என்ன பண்ணுதாரு, ஒரு தேவர் கம்யூனிட்டியை சார்ந்தவர் ஒரு பெண்ணை பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்துருவார்.
அப்படி ஒரு காட்சி.
அப்படி ஒரு காட்சி. அதுக்கு வனிதாவுடைய ஐயா என்ன பண்ணுவாரு, தேவன்டா தேவனா யாருன்னு தெரியுமாடா, காலங்காலமா இவங்களெல்லாம் ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல இருந்தவங்கள, ஊரை விட்டு வெளியில இருந்தவங்கள ஊருக்கு ஒதுக்குப்புறமா கூட்டிட்டு வந்து ஊருக்குள்ள கூட்டிட்டு வந்து தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் பண்டிகைக்கும் அவங்களுக்கு சோறு போட்டு துணிமணி எடுத்து கொடுத்து பெருமைப்படுறான் பார், அவன் தான்டா தேவை.
விஜயகுமார்
இப்படி ஒரு படம் வந்து கல்வி என்கின்ற ஆயுதம் இருக்கிறது.
காட்சி இருக்கு, இப்பவும் இருக்கு.
அந்த கல்வியை நாங்கள் படித்து முன்னேறி இருக்கிறோம். இன்னும் முன்னேறாம தென் மாவட்டங்கள்ல இருக்கிறாங்க, தயவு செஞ்சு படித்து தொலைங்கடா.
இருக்காங்க.
அதனாலதான் மாரி செல்வராஜ் கொடுத்து சொல்லுதாரு, நான் உங்களுக்கு சாராயத்தை வாயில ஊத்தலடா, நான் உங்களுக்கு கல்வியை.
Taste Daily. Taste the Daily.